நண்பர்களுக்கு வணக்கம். Welcome to Bala மாடி தோட்டம். இந்த வீடியோவில் எனக்கு வந்து நெய் மிளகாய் விதை கிடச்சிருந்துச்சி. அதை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். ரொம்ப நாளாக வந்து நெய் மிளகாய் வளர்க்கணும்னு ஆசை. நிறைய யூடியூப் சேனலில் வந்து நெய் மிளகாய் பற்றின வந்து வீடியோ போட்டுகிட்டே இருந்தாங்க. ஸோ நம்மளும் எப்படியா வந்து நெய் மிளகாய் வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்க எல்லா நர்சரியிலையும் வந்து எனக்கு நெய் மிளகாய் பற்றி கேட்டிருந்தேன். ஆனால் அவங்ககிட்ட வந்து நார்மல் மிளகாய் விதை தான் வந்து கிடச்சிச்சு. இல்லைன்னா வந்து குண்டு மிளகாயோட விதை தான் வந்து இருக்குன்னாங்க. எதுவும் வந்து இல்லை, நெய் மிளகாய் விதை இல்லைன்னாங்க. ஸோ எப்படினாலும் வந்து நம்ம நெய் மிளகாய் விதை வாங்கணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தேன். அப்போ வந்து திடீர்னு நர்சரி போனப்போ வந்து இந்த வந்து நெய் மிளகாய் விதை வந்து போட்டிருந்தாங்க. பார்த்தீங்கன்னா வந்து மொத்தமே வந்து ஒரு 2-3 மிளகாய் தான் அவங்களுக்கு கிடச்சிருக்கும் போல். ஸோ ஒரு 10-15 பாக்கெட் தான் வந்து அவங்க போட்டிருக்காங்க. போட்டதில் கிட்டத்தட்ட வந்து எல்லா பாக்கெட்டுமே விற்றுருச்சு. எனக்கு இருந்தது கடைசி அந்த ஒரே ஒரு பாக்கெட் தான். அட்லீஸ்ட் நான் கொஞ்சம் சீக்கிரம் முன்னாடி போயிருந்தேன்னா எனக்கு வந்து ஒரு 2-3 பாக்கெட் கிடச்சிருக்கும் போல். இதோட முளைப்பு திறன் எப்படி இருக்குன்னு தெரியல. ஆனால் வந்து 10 ரூபாய்க்கு வந்து பார்த்திங்கன்னா மொத்தமே ஒரு 10 விதை தான் அதில் இருக்குது. நார்மல் நீங்கள் மிளகா மற்ற மிளகா விதைலாம் வாங்கினீங்கன்னா இந்த 10 ரூபா பாக்கெட்டில் மினிமம் வந்து ஒரு 20-30 விதையாவது இருக்கும். பட் இதில் வந்து ஒரு 10 விதை தான் இருக்குது. ஆனால் பரவாயில்ல, இவங்க வந்து 10 ரூபாய்க்கே வந்து இந்த நர்சரியிலேருந்து கொடுக்குறாங்க. நிறைய நர்சரியில் பார்த்தீங்கன்னா சாதாரண விதை பாக்கெட்டே வந்து உங்களுக்கு 20 ரூபாய்க்கு மேலே வரும். அதுவும் இல்லாமல் சில இடத்துலலாம் வந்து ஒரு பிளாஸ்டிக் கவர் மாதிரி இது ஹைப்ரிட் விதைன்னு சொல்லி போட்டு ஒரு விதை பாக்கெட்டே வந்து 70 ரூபாலாம் வந்து விற்கிற நர்சரி இருக்குது. இந்த நர்சரி வந்து என் வீட்டுக்கு பக்கத்துலேயே ஒரு நர்சரி தான். ஓரளவு வந்து ஜென்யூனாக தான் வந்து கொடுக்குறாங்க, ப்ரொவைட் பண்ணுறாங்க. அடுத்து வந்து இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் வந்து காந்தாரி மிளகாயும் வந்து கொடை மிளகாயும் போட்டிருந்தேன். பட் நான் வந்து நர்சரி ட்ரேயில் போடாமல் நேராக வந்து விதைச்சிருந்தேன். ஸோ அதனால் எந்த மிளகா எதுன்னு சொல்லி தெரில. ஸோ அது வளர்ந்ததுக்கப்புறம் தான் வந்து எனக்கு தெரியும். இப்போ இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓரளவு வந்து நல்லாவே வளர்ந்துருக்கு. நார்மலாக பச்சை மிளகா செடி வளர்க்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹைட்டாக வந்து அதுக்கப்புறம் தான் வந்து பூ வச்சு பிஞ்செல்லாம் பிடிக்கும். ஆனால் இது பார்த்தீங்கன்னா வந்து சின்ன செடியாக தான் இருக்குது. இந்த சின்ன செடியிலே பார்த்தீங்கன்னா வந்து இப்போ வந்து பூ வைக்க ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இது எனக்கு தெரிஞ்சு வந்து அநேகமாக காந்தாரி மிளகாயாக இருக்க தான் வந்து வாய்ப்பு அதிகம்னு நினைக்கிறேன். ஏன்னா குண்டு மிளகாலாம் வந்து நல்லா ஒரு வெயிட்டான மிளகாய். ஸோ அதனால் அதுக்கு அந்த மிளகாய் சின்ன நல்லா ஹைட்டாக வளர்ந்து அதுக்கப்புறம் தான் வரும்னு நினைக்கிறேன். ஸோ காந்தாரி மிளகாய் சின்ன சின்ன மிளகானால வந்து ஒருவேளை இப்படி வருதான்னு தெரில. ஸோ அது உங்களுக்கு வந்ததுக்கப்புறம் வந்து அப்டேட் பண்ணுறேன். அதேமாதிரி இந்த நெய் மிளகாய் வந்து தனியாக வந்து நர்சரி ட்ரேயில் தான் போட போகிறேன். ஸோ நர்சரி ட்ரேயில் போட்டு அதில் வர்ற நாற்றை வச்சு நான் உங்களுக்கு வந்து வளர்ந்ததுக்கப்புறம் அதோட அப்டேட் வந்து அடுத்து தரேன். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.